ஜெய்சரம். எல்லா பக்கமும் செம்மையாக மழை வெளுத்து வாங்குதுங்க. இந்த மழை டயத்தில் ஏதாச்சும் ஒன்று குடித்தோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். ஸோ டீ, காஃபி, பால், அப்புறம் இந்த ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு இதெல்லாம் தவிர ஒரு கப் வாழைத்தண்டு சூப்பு குடிச்சு பாருங்க, வேற மாதிரி இருக்குங்க. ஆ இதை ரெக்கார்டு பண்ணும்போது கூட கப்பில் சுட சுட வாழைத்தண்டு சூப்பு வச்சு தான் நான் குடிச்சுக்கிட்டே ரெக்கார்ட் பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டுங்க. ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்குங்க. அதாவது கேஸ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுட்டு அந்த பாத்திரத்துக்குள்ளே அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா பொடியாக நறுக்கின வாழைத்தண்டு, வாழைத்தண்டு ரொம்ப பெருசுனா வேண்டாம், ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த அஞ்சு டம்ளர் தண்ணி ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு சைஸில் வந்து வாழைத்தண்டு ரவுண்டாக வெட்டிக்கிட்டு அதை குட்டி குட்டி பீஸாக எடுத்து அதில் இருக்கக்கூடிய நாரெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு உள்ளே போட்டு வேக விடுங்க. தேவையான அளவு உப்பு போடுங்க. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை, ஒரு பிஞ்சு அளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக விடுங்க. இந்த சூப்போடைய டேஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மசாலாவாக நம்ம பின்னாடி பண்ணிக்கிட்டே வருவோம். ஒவ்வொரு மசாலா போடும்போதும் அந்த மசாலா நல்லா அந்த சாறு வந்து இறங்கணும், அதுக்கு நல்லா கொதி வரணும். இதை கொஞ்சம் குடிச்சுக்கிறேன். வேற லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ வாழைத்தண்டு போட்டு மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு மூடி போட்டு சும்மா ஒரு ஃபைவ் நிமிட், ஒரு மூன்று நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்குங்க. குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தலை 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 கொதிக்கணும். இப்படி கொதிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தாலும் ஓகே, சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயத்தை ஒரு வெங்காயம் எடுத்து நாலு பீஸாக கட் பண்ணி பச்சை மிளகாயை உள்ளே போட்டு நல்லா இடியல் பாத்திரத்தில் போட்டு இடி இடின்னு இடித்து அதை கந்தலும் கதக்கலமாக எடுத்து இந்த வெந்துக்கிருக்குல சூப்பு அது மேலே போட்டுடணும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இதை மறுபடியும் மூடி போட்டு குக் பண்ணணும். அப்போ அது கொதிக்கும் பொழுது அந்த வெங்காயம் பச்சை மிளகாயில் இருக்கக்கூடிய சாறு கீழே இறங்கும். சரிங்களா? தாளிக்கக்கூடாது, இதை அப்படியே பண்ணுறது தான். இங்கே நான் வாழைத்தண்டு போட்டிருக்கேன்ல, இந்த வாழைத்தண்டுக்கு பதிலாக அல்லது காளான், ஸோ எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்டைலில் வச்சு பாருங்கள், அதோட ருசி தனியாக இருக்கும்.
இப்போ அதையும் போட்டாச்சு. எல்லாம் போட்டதுக்கப்புறமா நல்லா கொதிக்குது. இது கொதிச்சதுக்கு அப்புறமா இது தலையில் அதாவது ஒரு மூணு பல்லு பூண்டு வந்து தோலோட நச்சு போட்டு அதையும் போடுங்க. அதை போடும்பொழுது கொதி அடங்கும். மூடி போட்டு குக் பண்ணுங்க. நல்லா கொதிச்சதும் அடுத்த சேர்மானம் வந்து சேர்க்கலாம். அதுக்குள்ளே நான் ஒரு சூப்பை குடிச்சிடுறேன். சுட சுட குடித்தோம்னா தாறு மாறாக இருக்குங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பூண்டு, வெங்காயம், மிளகாய் எல்லாம் கொதிக்குது. வாழைத்தண்டோட சேர்த்து அந்த சாறு இறங்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரகம், சோம்பு, மிளகு மூணையும் லைட்டாக வறுத்துட்டு அதை இடியல் பாத்திரம், அதாவது இடியல் கல் இருக்குல்ல, அதில் வச்சு அந்த உரலை வச்சு நல்லா குத்து குத்துன்னு குத்தி, அதாவது ஒன்றும் பாதியமாக உடஞ்சும் உடையாமல் இருக்கணும், அதை அள்ளி போடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் வாழைத்தண்டை வந்து நல்லா இடிச்சிட்டு அந்த சாறை நல்லா பிழியணும். கை இருந்துச்சுன்னா கை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை மிஷின் இருக்குது பிழியறதுக்கு அப்படின்னா மிஷினில் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா புழிஞ்சிட்டு வச்சுருங்க. இது எல்லாமே சேர்த்து ஃபுல்லாக குக் ஆகட்டும். மூடி போட்டு மறுபடியும் மூடிடுங்க. இப்போ வாழைத்தண்டில் ஆல்ரெடி அந்த சாறு இறங்கும். இது கூட வாழைத்தண்டை அரைச்சி நீங்கள் பிழியறதை விட கல்லில் இடித்து பிழியறது பெட்ரு. அப்படி பிழியும் பொழுது அந்த சாறு டைரெக்டாக ரசத்துக்குள்ளே போகும். இதையும் நல்லா மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் உப்பு காரம்னா பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஒரு வேளை உரப்பு தேவைப்பட்டால் காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சரிங்களா? அது போக நம்மளுடைய சீக்ரெட் மசாலா நான் லைட்டாக எப்போவுமே போடுவேன், எல்லா ஃபுட்டுக்குமே போடுவேன். ஸோ அந்த ஒரு சீக்ரெட் மசாலா வந்து நான் அதில் சேர்த்துருக்கேன். எதுக்கு அப்படின்னா டேஸ்ட்டுக்காக. சரிங்களா? வாழைத்தண்டு வந்து கையில் பிடிச்சி பார்க்கலாம், இல்லை அப்படின்னா வாயில் கூட இங்கே தூக்கி போட்டு கேட்ச் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம் தான். சாறை வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் குடிச்சு பாருங்கள். உப்பு காரம் இதெல்லாம் ஓகே அப்படின்னா பாருங்கள். எனக்கு மிளகாத்தூள் போட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் பெப்பர் வந்து கூட போட்டுக்கலாம். பெப்பர் தூளாக போடாமல் பெப்பர் வாங்கி அதை வறுத்து அதை இடித்து அதை பவுட்ரு பண்ணி ஒன்றும் பாதியமாக போடணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு கொத்தமல்லி இதெல்லாம் தூவி நல்லா கொதிக்க விட்டு அந்த சூடோடு எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு தாறுமாறாக இருக்கும். இதில் வந்து தாளிப்பு கிடையாது, எதுவும் இந்த கார்ன்லாம் போட்டு சாப்பிட வேண்டியது கிடையாது, கார்ன்ஃப்ளவர் மாவு கலக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இயற்கை சூப்.
சரிங்களா? எல்லா இடத்துலையுமே இந்த கார்ன்னா போட்டு தான் அது பண்ணுவாங்க. அது வந்து உடம்புக்கு ஓரளவுக்கு அது நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா மாவு பொருள். ஸோ அது கெடுதலில் இருக்குதுல்ல. இப்படி வச்சு ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். கொத்தமல்லி மேலாப்பில் போட்டுக்குங்க. போட்டுட்டு ஒரு கப்பு சுட சுட எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா அப்படி தான் இருக்கும் இந்த மழைக்கு. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ராஜன்.